முக்கியமான செய்திகள் அவங்க வந்துகிட்டே இருக்கு அதெல்லாம் எதிர்த்து நோட் பண்றாங்க தமிழ் அவ்வளவு தான் தெரிவிட்டு இருக்கிட்டே தேங்க்யூ தேங்க்யூ தம்பிகளே அன்பு தம்பிகளா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு எனக்கு நாலுமே பேர் இருக்கப்ப எங்க இருந்து எல்லாரும் சென்னையில இருந்து வந்துட முடியாது நாலு ஊர்ல இருந்து வர முடியாது நாலு ஊர்ல இருந்து வரவே பாத யாத்திரை வர முடியாது அவையும் பஸ்லயோ பைக்லயோ காலையோ வரதான் முடியும் பஸ்ல இருந்து எல்லாம் வர்றாங்களா சூரியக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றாங்க அப்ப நான் மதுல இருந்து வரேன் பஸ்ல வரேன் எதுல வருவேன் அதனால் உங்களுடைய சப்போர்ட் இருக்கிற என்னோட என்னோடய ரசிகர்கள் அதிகமாகிட்டு இருப்பான்னு இருக்கிறேன் நவிய தம்பிக்கலாம் தேங்க்யூ இப்படி ஒரு படத்தில் நான் இருக்கிறேன் எவ்வளவோ மேடைகள் எவ்வளவோ படத்தை நடிச்சிருக்கோம் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான பாராட்டுகள் எல்லாமே நான் வாங்கியிருக்கேன் நான் நின்றிருக்கேன் ஆனால் இந்த படத்துக்கான பாராட்டுகள் இந்த படத்துக்கான மரியாதைகள் இந்த படத்தை பற்றி இங்கே தலை சிறந்த இயக்குநர்கள் பேசுகிறப்ப இன்னைக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ஒவ்வொரு டைமும் இந்த படத்தை பற்றி பேசுகிறப்ப இந்த சூரியன்னு சொல்கிறப்ப இது உண்மைக்கே நான் தானே உட்காந்துருக்கப்ப எனக்கே சிலுக்குது இது எங்கேருந்து எவனை கற்றுக்கிட்டுன்னு எனக்கு தெரியலை எவ்வளோ என் கூட்டிகிட்டு உட்காந்துன்னு தெரியலை ஆனால் ஒன்று தெரியுது என் ஆத்தாப்பே செஞ்சோ பண்ணியும் இவ்வளோ பெரிய இயக்குநர்கள் இவ்வளோ பெரிய ரசிகர்கள் தயார்பாளர்கள் என்னை கையப்பிடிச்ச கூட்டாந்து இன்றைக்கி என் தம்பி ஐம்பத்தாதிக்கு இந்த கொட்டுக்கார வரைக்கும் என்னை கூட்டி அங்கே விட்டுருக்காங்க அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நான் நன்றி கனமை இந்த படத்துக்குள்ளே வர காரணமாக இருந்தேன் ராமன்யா அருணிசா உங்களுக்கு நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் கூலாமல் படத்துக்கு அளவு கிடந்த ஒரு ரசிகனா நான் இருந்தேன் ஆனால் அப்பேற்பட்ட இயக்குநர் படத்துக்குள்ள திருப்பி இன்னொரு நடிகனா கொண்டு வந்திருக்கு அந்த இறைவனுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தை அத்தனை பேரும் தலைசந்த சந்தை இயக்குநர்கள் எல்லாமே அந்த கேட்டுல போட்டு காட்டுறப்ப அவள படத்திலே எப்படி சமீபத்தில் அமெரிக்காவுக்கு போகிறப்ப அந்த வீசாவுக்கு போகிறப்ப ஒரு ஒரு வாரமாக நான் தூங்கலை கொண்டுட்டாங்க நீங்க விட்டுருங்க நான் அந்த நாட்டுக்கே போல நாட்டு ஒருத்தன் போன் பண்ணுற அங்கே வர இந்த கேள்வி கேட்பாங்க இதுக்கு மட்டும் ஆம்னு சொல்லணும் இதுக்கு இல்லைன்னு சொல்லணும் மற்ற எதுவும் கேட்கவே மாட்டாங்க திருப்பி ஒன்றருக்கு தோற்று பண்ணுறாரு அதெல்லாம் இல்லை இந்த கேள்வி கேட்பாங்க இதுக்கு நீ எஸ்ன்னு சொல்லணும் இதுக்கு நீங்கள் நோன் சொல்லணும் வேற எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் எங்கே கேட்டால் ஆமாட்டானு வருமா சம்பளம் பேமெண்ட்டு கேட்டால் இல்லைன்னு சொல்லணும் இப்படி நிறைய விஷயத்துல மறந்துடுவேன் அவங்க சொல்லி கொடுத்து அரை மணி நேரத்துல இன்னொருத்தருக்கு இன்னொரு தனியை மாற்றி விட்டு போயிருவாய் இவன்னு சொன்னாங்க மறந்துருவா இந்த அஞ்சு நாள் நாலு நாள் ஆச்சு மூணு நாள் ஆச்சு ரெண்டு நாள் ஆச்சு ஒரு நாள் ஆச்சு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா தூங்கலை காலையில எழுந்திரிச்சு காலைல ஏறி உட்காந்தா பார்ப்பத்தோட உச்சமாவே இருந்துச்சு அதே அந்த ஒரு வாரம் பேசுனேன் பத்து பேர் இங்கே அரை மணி நேரத்துக்குள்ள பேசுறாங்க மாற்றி மாத்தி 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 தலைவர் விட்டுருங்க தலைவர் தோட்டம் மறந்துருச்சு நான் ஆனா போய் நின்றுவின் தலைவர் என்னை தாரு கேக்கட்டுன்னு சொல்லியிருக்கு இல்லை ஒரு கண்ணாடி இருக்கும் ஒட்டி போவோங்க மூணு அடிக்க தள்ளி நிக்கணும் அந்த பக்கம் பயன இருப்பாங்க நீங்க எங்க போறீங்க எதுக்காக போறீங்க எதுலாம் கேட்பாங்க சொல்லி பதற்றத்தை உச்சமா போயிடுச்சு அங்க போய் அப்படியே என்ன பேசணும்னு தெரியல எனக்கு முன்னாடி ஒரு நல்ல பயனும் பிள்ளைங்க ஒரு அம்மா போயிட்டுச்சு அவங்க கேட்ட கேட்க அது பயனரமா ஒரு மாதிரி நான் அப்பயே முடிவு முன்னிட்டேன் இந்த அம்மாவே இப்போ பறது நம்ம வந்துட்டு ஒரு செகண்ட்ல வில்லதுக்கு பட்டு போயிடுறாங்க நம்ம கையில அப்படி நினைச்சேன் நாலே வாரத்துல கேட்டாங்க அங்க சொன்னே கரெக்ட் ஆமான்ட்டேன் எஸ் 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 நோ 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 ஓகே கடவுளே அப்படின்னு அந்த பதட்டம் எனக்கு இத்தனை படம் பாக்குற அவ்வளோ பதட்டமாக இருந்துச்சு இவங்க படம் பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறாங்களே அப்படின்னு நினச்சி அத்தனை பேரும் அன்னைக்கு அவ்வளோ சொன்னாங்க பி சி சார் அவ்வளோ பேர் அவ்வளோ சொன்னாங்க இன்னைக்கு தலைசு சினிமாவை அன்னைக்கு இன்னைக்கு சரி எடுத்து பார்க்க முக்கியமான இயக்குநர்கள் இருக்கிற அத்தனை பேரும் இங்க இருக்காங்க அவங்க மிகப்பெரிய ஆசிரியர்கள் ரைத்தர்கள் நல்ல பார்வையாளர்கள் நல்ல படைப்பாளிகள் அவங்க படம் பார்த்துட்டு இந்த படத்தை இவங்களுக்கு சொல்றப்ப தெரியல தெரியல இதுவரை எனக்கு வேற என்ன வேணும்னு தெரியல கண்டிப்பா எனக்கு இந்த தாண்டி இந்த மக்கள் நீங்க கொண்டு போய் கண்டிப்பா அவங்க சொல்ற எல்லாமே உண்மை ஏன்னா ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வர்றப்ப அந்த படத்தை பார்த்துருக்க மாட்டாங்க ஆனா ஓரளவுக்கு அங்க இயக்குன ஒரு படையை வச்சு சொல்லுவோம் ஆனா இந்த படத்தை இன்னைக்கு பேசினவங்க அத்தனை பேருமே இந்த படத்தை பார்த்துட்டாங்க பார்த்துட்டு அவளை சொல்றாங்க அதனால நான் இந்த படத்தை கொண்டு நல்ல விதமா சேர்த்து நம்புறேன் கண்டிப்பா இந்த படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும் மிஸ்தினா சொன்ன மாதிரி இன்னைக்கு அதான் நினைக்கிறேன் அண்ணா அவ்வளவு விஷயம்னு சொன்னாரு அது சொன்னது அத்தையுமே உண்மை அவர் இதை விட அதிகமாக அந்த படத்தை பேசினாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷனே தம்பி வினோத் ரொம்ப நன்றிங்க தம்பி அவன் தேனி பக்கம் பொள்ளாச்சி மதுரை இப்படி போயிட்டு இருந்த என்ன கொண்டு போய் இப்படி நாடு நடந்து பூரா பெரிய அஹ் எங்கெங்க போட்டு பண்ணீங்க தம்பி எல்லா நாட்டும் கூட்டு போயிட்டே இருக்கீங்க இன்னும் நாள அந்த நாடகளை அந்த ஒரு படத்தை வச்சு நீங்கிருவீங்கன்னு நினைக்கிறேன் பெர்ல போய் அவ்வளவு சந்தோஷமா ஃபோன் பண்ணாங்க என்னடா இருக்குன்னு கேட்டாங்க அம்மா பெரிய இருக்குமா அதிகாரு அப்படின்னாங்க இல்லம்மா பெரியன் பெரியமா நாடுமா வெளிநாட்டில் இருக்குமா இங்க இருக்குமா இந்த அவார்டுக்காக வந்திருக்குமா சரி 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 பாத்துருப்பு பாத்துருப்பு வரப்ப பார்த்து கொடுக்க மாதிரி போகாத கவனமா அப்படின்னுச்சு என்ன வேணுமான்னு கேட்டேன் கோடா இருந்தா வாங்கிட்டு வாடா முடித்து வலிக்கிற அம்மா அப்படின் அவ்வளவுதான் அந்த தாய்க்கு அதான் தெரியும் அதுக்கு வேற எதுவுமே தெரியாது கேட்டோம்னா ஒரு டயலிங்க வாங்கிட்டு டாய்ஸ் வாங்க வாங்கிட்டு வாங்க நைட்ல கரண்ட் பிரச்சனை அடிச்சு பார்க்க முடியல இது ரெண்டு தான் கேட்போம் இன்னைக்கு அவ்வளோ பெருமை இருக்குது தேங்க்யூ தம்பி இப்படி படத்தை கொடுத்தா ஐம்பத்தி தம்பி சதவீதத்துக்கு உங்கள் கூட வந்து தோத்தாத்திரி கோடி பல படங்கள் உங்கள் கூட நடிச்சிருக்கேன் எனக்கு குழந்தைங்க வந்து நிறைய ரசிகர்கள் இருக்காண்ட கண்டிப்பாக நான் அடிச்சு சொல்லுவேன் அதில் ஒரு எண்பது சதவீதத்தை நான் உங்கள்கிட்ட எடுத்திருக்கேன் சொல்லலாம் அதே ஒன்று கொண்டு உங்களுக்கு வந்து அந்த ரசிகர்கள் எனக்கு அவ்வளவு பேர் எனக்கு இருக்காங்க அன்பு தம்பி அது நீங்க எடுத்த படத்துக்குள்ள நானே கதை நான் எனக்கு அப்ப ரொம்ப பெருமையா இருக்கு தேங்க்யூ தம்பி லவ் தம்பி மிஸ்டி நனியா சொன்ன மாதிரி இந்த மாதிரி நினைச்சதே பெருமை தம்பி தூ அண்ணா பேரான் ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கும் தலை சிறந்த ஒரு ஒரு அற்புதமான நடிகை என்ன நீங்க நடிக்கிற பார்க்கவே முடியல ஏன்னா அப்படியே இயல்பாகவே இருக்கீங்க நீங்க ஃபுல்லா அடிய ஒரு டைல கூட பேசாமல் நான் வினோத்துட்டாதான் கேட்டேன் நான் டைலாக் பேசுற ஓகே அப்பப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்குறேன் அவங்களே அவங்க கூப்பிட்டு போயிட்டு வராமல் கேட்டே இருக்காங்க இந்த இந்த மூடுக்கு நான் எப்படி இருக்கணும் இந்த என்ன ரியாக்ட் பண்ணணும் அவர் அங்கேருந்து நடந்து வர்றப்ப என்னுடைய கவனம் நாங்கள் இருக்கணும் அவன் மேல இருக்கணுமா இல்லை எங்க அம்மா மட்டும் ஒரு ஒரு விஷயத்தை அவங்க கேட்கிறானு சொன்னாங்க உண்மை சூப்பர் வர படத்தை நீங்க இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தை ஒர்க் பண்ண அத்தனை பேர் இருக்கணும் அத்தனை பேர் மாதிரி நடிகர்கள் அவ்வளவு பேருக்கும் என்னோட மன மறந்த நன்றியே தெரிஞ்சுக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்தா அன்பு தம்பிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தம்பி தேங்க்யூ தம்பி